தவறான ஒரு விஷயம். எஸ்கே ப்ரோ வாங்க அப்படின்னு ஜெயந்தி சொல்றாங்க. நல்லா போகுது ஜெயா அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. ஹாய் எஸ்கே வணக்கம்னு மாலா சிஸ்டர் சொல்றாங்க. சரி கார்த்தி அப்படின்னு ஜெயந்தி சொல்றாங்க. ஓகே ஜெயா கார்த்தி சொல்றாங்க. எனக்கு கோபம் வருது, எல்லோருக்கிட்டையும் பேசி தொலை பேசி தோலா அப்படிங்கிறாங்க சந்தோஷ். அக்கா எஸ்கே என்ன சாப்பிட்டப்பா மாலா அக்கா அப்படிங்கிறாங்க. அல்வா பாய், என்னது அல்வா பாயா? எஸ்கே எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க மாலா சிஸ்டர். பாய் ஆல் அப்படின்னு ராஜா சொல்லிட்டாங்க. ஓகே பாய் புரிஞ்சுக்க முடியும் கண்டிப்பா தெரியும் அக்கா, நம்பிக்கை இருக்கு. நீங்க வந்து ட்ரூ லவ் தேடல, இதுல இருந்து தெரியுது. எப்பா எங்க படிச்ச தமிழ தமிழ நாராயண அப்படின்னு அழுகுறாங்க. நல்லா இருக்கேன் மாலாக்கான்னு எஸ்கே சொல்றாங்க. இல்ல அக்கா உங்களை சொல்லல, அப்படி நான் வேற ஆளை சொன்னேன்னு விஜய் சொல்றாரு. அம்மா அண்டு டாக்டர் என் நிலைமைய பாத்தீங்களா? நானே அது ஒத்தாட்சியா பண்ணலான்னு என்ன ரொம்ப சங்கடப்படுத்துறாங்கம்மா. யாரு ஜெயந்தி சங்கடப்படுத்துறா? நீயே ஒதுங்கி போலான்னு. ஓகே ஓகே போனாலும் என்ன ரொம்ப சங்கடப்படு.
அம்மா அண்ட் டாக்டர் என் நிலைமைய பார்த்தீங்களா? நான் ஒதுங்கி போனாலும் என்ன ரொம்ப சங்கடப்படுத்துறாங்கம்மா அப்படிங்கிறாங்க நம்ம ஜெயந்தி. எஸ்கே சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க நம்ம மாலாக்கா. சந்தோஷ் விஜய் அக்கா லைவ்ல இருக்கிறவங்கள லைக் பண்ண சொல்லுங்களேன் அப்படிங்கிறாரு நம்ம சந்தோஷ். தனி எங்க ஸ்கூல் படிச்ச அப்படின்னு கேக்குறாங்க நம்ம மாலாக்கா. துர்கா தேவி வந்துட்டாங்க. இங்கிலீஷ் துர்கா தேவி இப்ப தமிழ் துர்கா தேவியா மாறிடுச்சு.
வாங்க.
சித்ராமா
<laughs>
இங்கிலீஷ் இப்ப தமிழா மாறிடுச்சு.
தமிழா மாறிடுச்சு. வணக்கம் வாங்க துர்கா தேவி, சாப்பிட்டீங்களா?
தனிக்காட்டு ஒரே சிரிப்பா இருக்கு.
இந்த துர்கா தேவி ஐடிய வந்து யாரா இருக்கும்? யாருக்கெல்லாம் இந்த துர்கா தேவி ஐடியில வந்து நம்ம ஐடியில இருக்கவங்க யாரோ ஒருத்தர் தான் இந்த துர்கா தேவின்னு ஐடி கிரியேட் பண்ணி வர்றாங்க.
ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கோ, அது யாரா இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அவங்கெல்லாம் மெசேஜ் போடுங்கப்பா. ஓட் போல்.
ம்.
ஓகே.
நான் படிக்கல மாலான்ட்டாங்க ராஜு.
ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுமா, ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுமா நம்ம சந்தோஷ் சொல்றாரு கோவப்பட்டுக்கிட்டே.
ம்.
நான் படிக்கல மாலா அப்படிங்கிறாரு நம்ம தனிக்காட்டு ராஜா. லைக் டன் அப்படிங்கிறது நம்ம துர்காதேவி. ஆமா மாலாக்கா சாப்பிட்டேன் அப்படிங்கிறாரு நம்ம எஸ்கே. முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா சித்ராமா? உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுச்சா? புரியலையா? சரி ரைட் ஓகே. தனி சரி உடு, தனி சரி உடு அப்படிங்கிறாங்க நம்ம மாலாக்கா.
அவரு யாரையோ சாரே சொல்லிட்டு இருக்காரு.
இஞ்சாருடா இஞ்சாருடா அப்படிங்கிறாங்க நம்ம தனிக்காட்டு. துர்கா தேவி யாரு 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 அப்படின்னு கேக்குறாங்க நம்ம மாலாக்கா. அக்கா நீங்க வேற, என் அக்கா உண்மையாத்தான் இருக்காங்க. எப்படியோ இப்படி சொல்லாதீங்க அக்கா. எங்க அக்கா? அக்கா நீ வேற, என்ன அக்கா உண்மையாத்தான் இருக்காங்க, இப்படி சொல்லாதீங்க அக்காவா? ரெண்டு அக்காவா சொல்றீங்க? எந்த அக்காவை சொல்றீங்க? ஒரு அக்கா சித்ரா அக்கா, இன்னொரு அக்கா யாரு சந்தோஷ்?
<laughs>
இது என்ன புது குழப்பம்?
ஏன் இப்படி போட்டு குழப்புறீங்க?
என் மேல பாசம் இருக்கு, ஆனா காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. யாரா இருக்கோ எனக்கே தெரியலையே. இந்தாம்மா கடை முதலாளி, நான் மெஜிறது தான்
பேசுறது தான் தூய தமிழ்.
நான் பேசுறது தான் தூய தமிழ். ஓ அப்படியே தனி காட்டு. Okay okay. இந்த பொழுது நிரந்தரம்.
பேசுங்க. நீங்க பேசுற தமிழ் எனக்கு புரியுது.
Today is possible, tomorrow is never அப்படிங்கிறாரு நம்ம எஸ்கே. அருமை அருமை, நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க எஸ்கே, வாழ்த்துக்கள். உண்மையா வந்து கரெக்டான பாயிண்ட். இன்னைக்கு நம்ம இருக்கிறதா உண்மை. நான் இன்னைக்கு படுத்து நான் தூங்கி நாளை காலையில ஏஞ்சாதான் நான் இருக்கேன்னு உண்மை, இல்லையே நான் செத்துட்டேன்னு தான் அர்த்தம். இது இயல்பு தான், அதை விடுங்க. கரெக்டான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க ராஜா, விடுங்க அவங்க.